எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காளானோட மருத்துவ குணங்கள். இப்போ காளான் பொறுத்த வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடாதவங்க இப்போ காளான் வச்சு பிரியாணி செய்கிறாங்க, கிரேவி செய்கிறாங்க. இதோட மருத்துவ குணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காளான் வந்து காளான் உணவுகளே எளிதில் ஜீரணம் ஆகக்கூடிய உணவு இது. மலச்சிக்கலை வந்து தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டது காளான். கடும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து உடல் இளைச்சி அப்படி இருக்கும்போது இந்த காளான் சூப்பு குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா விரைவில் வந்து நல்லா உடல் தேறி வருவாங்க. காளான் வந்து ரத்தத்தில் கலந்துள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கூட கொண்டது. இதனால உயர் ரத்த அழுத்தம் மற்றும் ரத்த நாளங்களோட உட்பரப்புல உண்டாகும் கொழுப்போட அடைப்பை தடுக்குது. காளான், முட்டைக்கோஸ், பச்சை பட்டாணி சேர்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்கா வயிற்று புண்ணு, ஆசன புண்ணுலாம் குணமாகும். காளான் தேவையில்லாம சேர்க்கரமாகும் கொழுப்பு, நம்ம உடம்புல தேவையில்லாம கெட்ட கொழுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கொழுப்பெல்லாம் கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது காளான். இதனால ரத்தம் சுத்தமடைவதோடு இதயம் பலப்பட்டு நன்கு சீராக செயல்படுது. இதயத்தை பாதுகாக்கிறதுல காளானோட பங்கு அதிகமா இருக்கு. நார்மலா பொதுவா வந்து நமக்கு உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும் போது உட்புற செல்கள்ல வந்து பொட்டாசியத்தின் அளவு வந்து குறையும். வெளிப்புற செல்கள்ல வந்து உள்ள சோடியமும் உட்புறம் உள்ள செல் வந்து பொட்டாசியமும் சமமா இருக்குமாமா. ரத்த அழுத்தம் ஜாஸ்தியாகும் போது வெளிப்புறத்துல சோடியம் அதிகரிப்பதனால சமநிலை மாறி உட்புறத்துல பொட்டாசியத்தோட அளவு குறையுது. இதனால இதயத்தின் செயல்பாடு மாறிவிடுகிறது. சரிங்களா? இத்தகைய நிலையை சரி செய்யணும்னாக்கா பொட்டாசியம் சத்து நமக்கு தேவை. அது வந்து அந்த சத்து உள்ள உணவுப் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா காளான். பொட்டாசியம் வந்து இதுல அதிகமா இருக்குது. 100 கிராம் காளான்ல வந்து பொட்டாசியம் சத்து 447 மில்லி கிராம் உள்ளது. சோடியத்தோட அளவு 9 மில்லி கிராம் உள்ளது. அதனால நம்ம இதயத்தை காக்கணும்னு நினைச்சோம்னாக்கா இந்த காளானை வந்து நம்ம ஜாஸ்தி எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. மேலும் காளான்ல வந்து தாமிர சத்து உள்ளதாகவும் கண்டறியப்பட்டிருக்குது. தாமிர சத்து வந்து ரத்த நாளங்கள்ல ஏற்படுற பாதிப்பை வந்து சீர் செய்யும். காளான் வந்து மூட்டு வலி இருக்கு, மூட்டுவாதம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த நிவாரணி. இது சாப்பிட்டாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் மலட்டுத்தன்மை, பெண்களுக்கு உண்டான கருப்பை நோய் போன்றவற்றை குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது காளான். தினமும் காளான் சூப்பு குடிச்சிட்டே வந்தோம்னாக்கா பெண்களுக்கு உண்டாகும் மார்பக புற்றுநோய் தடுக்கப்படுவதோடு தடுக்கப்படுவதா இப்ப சமீபத்துல ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க.
100 கிராம் காளான்ல 35% புரதச்சத்து உள்ளது. மேலும் உடல் வளர்ச்சிக்கு தேவையான அமினோ அமிலங்கள் உள்ளதால குழந்தைகள் உடல் வளர்ச்சிக்கு சிறந்த ஊட்டச்சத்தாக அமைகிறது. இது நம்ம வந்து குழந்தைங்க வளர்ற குழந்தைங்க, ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் இது தாராளமாக நிறையவே கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இதில் நான் சொல்ல வேண்டிய முக்கியமான குறிப்பு என்னன்னாக்கா, பாலூட்டுறவங்க, ரெண்டாவது தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்க காளான் சாப்பிடவே கூடாது. பாலூட்டுற பெண்கள் காளான் உண்பது தவிர்ப்பு எதுக்குனாக்கா, காளான் வந்து தாய்ப்பாலை வற்ற வைக்கக்கூடிய தன்மை கொண்டது. டாக்டர்ஸே சொல்லுவாங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாக்கா காளான், காலிஃப்ளவர், கேபேஜ் இது மூணும் சாப்பிடக்கூடாதுன்னு. அதனால தைராய்டு ப்ராப்ளம் இருந்தால் காளானை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மேலும் தகவலை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தம். Thank you.